S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதுரை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் தியாகராசர் கல்லூரி, மதுரை. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
குடும்ப கட்டுப்பாட்டை கடைபிடித்ததால் தான் இன்றைக்கு நாடாளுமன்ற தொகுதிகள் குறையும் ஆபத்து உள்ளதாக சென்னை கொளத்தூரில் நடைபெற்ற திமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினார்.
அளவோடு பெற்று பலமோடு வாழ வேண்டும் என்று பிரச்சாரம், குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம். அதை நாம் தொடர்ந்து கடைபிடித்த காரணத்தால் தான் இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு வருகிற போது நாடாளுமன்ற தொகுதியும் குறைக்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பார்த்தால் அதிகம் பெற்றிருக்கலாம். நம்மை விட அதிகம் பெறக்கூடிய திறமை யாருக்கும் எந்த நாட்டிற்கும் எந்த மாநிலத்திற்கும் இருக்காது. ஏனென்றால் நம்முடைய நாமெல்லாம் தமிழர்கள். ஆனால்தான் மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுகிற ஆற்றல் நாம் படைத்திருக்கிறோம்.